ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவரின் மனக்குறையும் நீங்க வேண்டும். புதுச்சேரி ரெயின்போ நகரில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் வரும் நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று 16ஆம் ஆண்டு நிறைவு விழா மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையின் அருளாணையின் படியும் ஆன்மீக குரு தவத்திரு அடிகளார் அவர்களின் குருவருள் துணையோடும் அன்று காலை 7 மணிக்கு சக்தி கொடி ஏற்றுதல், அதனைத் தொடர்ந்து காலை 8.30 மணிக்குமேல் சிறப்பு கலச விளக்கு வேள்வி பூஜை, அதனைத் தொடர்ந்து அன்னதானம் மற்றும் சமுதாய பணிகள் நடைபெறும்.
மனித குலம் தழைத்தோங்க, உலகம் அமைதி பெற, மழை வளம் பெற, இயற்கை சீற்றங்கள் விலகிட இந்த சிறப்பு கலச விளக்கு வேள்வி பூஜையில் கலந்து கொண்டு அன்னையின் திருவருளையும் அருள் திரு அடிகளார் அவர்களின் குருவருளையும் பெறுங்கள். ஓம் சக்தி.